கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா பத்து நாற்பத்தி இரண்டு. தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். நாம் இந்த உலகத்தில் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கினாலும், பற்பல வேலைகளை செய்து மிகவும் வருத்தமடைந்தாலும் தேவையானது ஒன்றுதான். ஆகவே தேவையான அந்த ஒரு காரியத்தை நாம் செய்ய தவறும்போது தேவையற்ற காரியங்களை நாம் செய்ய முயற்சித்து நமக்கு கவலைகளையும் பாரங்களையும் உண்டாக்கி கொள்கிறோம். இங்கு மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றும் அது அவளை விட்டு எடுபட்டு போக முடியாத ஒன்றாக இருந்தது என்றும் பார்க்கிறோம். நம்முடைய ஆஸ்தி, ஆரோக்கியம், குடும்பம், நண்பர்கள், தாளந்துகள் இவையெல்லாம் ஒரு நாள் நம்மை விட்டு எடுபட்டு போகும். ஆனால் ஒன்று மட்டும் நம்மை விட்டு எடுபடாது. அது என்னவெனில், கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்பதே. ஆகையால் நாம் இம்மையில் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்க கற்றுக்கொள்வோமானால் மறுமையில் நாம் பரலோகத்தில் அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்போம். இன்றைக்கும் இவ்வுலகம் அநேக மார்த்தாள்களை கொண்டதாய் இருக்கிறது. ஆனால் கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்கக்கூடிய மரியாள்கள் தான் தேவனுக்கு தேவைப்படுகின்றனர். ஆகவேதான் மரியாள் அந்த நல்ல பங்கை தானாகவே தெரிந்து கொண்டாள். எனக்கு அன்பானவர்களே, நாம் மார்த்தாளைப் போல தேவையில்லாத அநேக காரியங்களை குறித்து கலங்கி கொண்டும் நம் ஜீவியத்தை வீணாக்கி கொண்டும் இராமல் மரியாளைப் போல கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தருகே அமர்ந்திருந்து கவலையற்ற ஜீவியம் ஜீவிக்க தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.